போய் அதை மடக்கி விடு.
உங்க பேர் என்னங்க?
சின்ன இருப்புண்ணே.
சின்ன கருப்பு.
ஆமாண்ணே.
ஸோ இந்த செம்மறி ஆடு வந்து மேய்ச்சல் முறையில் நீங்கள் வந்து வளர்த்துட்ருக்கீங்க. ஒரு 150 ஆடு வந்து வளர்த்துட்ருக்கீங்க நீங்கள் இந்த சரௌண்டிங்கில்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே. ஆமாண்ணே.
இப்போ வந்து நான் முதவே சொன்ன மாதிரி நான் வந்து சென்னையில் வந்து ஆடு வந்து வியாபாரம் மொத்த கொள்முதல் பண்ணி வியாபாரம் பண்ணுறேன்.
ஆமாம்.
நான் வட மாநிலங்கள்லேருந்து கொண்டு வரேன், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்துலேருந்து கொண்டு வரேன் நான்.
ஆமாண்ணே. ஆ. ஆமாண்ணே.
இப்போ நான் மதுரையில் ஒரு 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 விற்பனை மையம் ஒன்று ஆரம்பிக்கிறோம்.
ஆமாண்ணே.
இப்போ இருந்து ஒரு 40-45 நாளில் பண்ணலான்னு இருக்கோம்.
ஆமாண்ணே.
எனக்கு வந்து இங்கே இருக்க கிராமத்தில் இருக்க விவசாயிங்க கிட்ட இருந்து ஆடுங்க வாங்கணும் அப்படின்னா அவங்களோட வளர்ப்பு முறை என்ன, அவங்க எவ்வளவுக்கு விற்றா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும், அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன விலைக்கு வாங்க முடியும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வாரமாக சந்தைகளோ இந்த வளர்க்குறவங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான்.
ஆ. ஆமாண்ணே.
அதில் ஒரு பகுதியாக தான் இப்போ நான் உங்களை வந்து பாலமேடில் உங்களை சந்தித்து நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் வந்து இந்த 150 செம்மறி ஆடு வளர்க்குறீங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
எனக்கு இப்போ இந்த ஆடுக்கு உங்களுக்கு வளர்ப்பு கூலி எவ்வளவு ஆகுது, என்ன விலைக்கு ஒரு 20 கிலோ எடை இருக்க ஆடை என்ன விலைக்கு விற்றா உங்களுக்கு லாபம் வரும், இதை கொஞ்சம் எனக்கு விவரமா சொல்லுங்க.
ஆமாண்ணே. ஏன்னே அது வந்து வளர்ப்புக்குழி ஆடுனா அம்மா எங்களுக்கு ஒரு 10,000, எங்களுக்கு ஒரு 10,000 லாபம் கிடைச்சா போதும்.
ம் ம் ம்
அவங்க வாங்குறோம் 11,000த்துக்கு வாங்கிட்டு போவாங்க.
ம் ம்
வாங்கிட்டு போய் அவங்க இப்போ 12,000த்துக்கு ஒரு 1000 ரூபா டிஃபரன்ஸில் விற்றுட்டு போயிடுவாங்க.
வித்துடுவாங்க.
அவங்க விற்றுக்குவாங்க.
ஆமா. இப்போ நீங்க இதை சந்தையில தான் வியாபாரம் பண்றீங்க ஃபுல்லாவே?
இல்லைண்ணே, நம்மளுக்கு வியாபாரி இருக்காங்க.
வியாபாரி வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
அவங்கள ஆமாம், வண்டியில் அங்கேருந்து வந்துருவாங்க வியாபாரி. நம்பர் அடிச்சு, ஏன்னா 10 குட்டி இப்போ கொடுக்குறேன்னு சொல்லிட்டோமாக்கா அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு நான் சொன்னமாக்கா அவங்க வந்துருவாங்க.
ம். அப்படி.
ஆ, பார்க்க வந்துருவாங்க. அந்த 10 குட்டியை நாங்கள் வெளியே தூக்கி போட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
அதை 10 குட்டியை வெளியே தூக்கி போட்டு அவங்க பார்ப்பாங்க.
ம்
நாங்கள் சொல்லுவோம் 12,000 ஜோடி 12,000ன்னு சொல்லுவோம்.
ம் ம் 20 கிலோ மதிப்புல இருக்க ஆடு,
அவங்க 11,000த்துக்கு வருவாங்க. அப்போ தூக்கி விட்டுருவோம். ஆமாம், 20 கிலோ மதிப்புல ஆடு.
உயிர் எடைக்கு 20 கிலோ மதிப்புல இருக்க ஆடை ஒரு 12,000 ரூபா சொல்லுவீங்க.
ஆ.
ஒரு 500 1000 குறைச்சு அவங்க வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ, எடுத்துட்டு போயிடுவாங்க.
எடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு எத்தனை ஆடு நீங்க வெளியே ஏத்துறீங்க இப்ப?
வெளியே ஒரு மாசத்துக்கு ஒரு 25 ஆடு 30 ஆடு, ஆடு ஈன்ற பொறுத்து.
ம் ம்
ஆடு 50 ஆடு ஈன்றாலும் ஈனு, 30 ஆடு ஈன்றாலும் ஈனு, 10 குட்டி சாக 20 குட்டி வரேன்.
ம் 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 அப்படிதான்.
அப்படித்தான் பிசினஸ். ஆ.
அப்ப வந்து இப்ப நீங்க அந்த அங்க ஒருத்தவங்க கடை போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு பகுதிக்குன்னு இப்ப நான் வர்றேன்னு வைங்களேன்.
ஆ.
இப்ப நான் எங்களோட கம்பெனி சார்பா நான் வந்து வாங்க வந்தேன் அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு 50ல இருந்து 100 குட்டி நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போகலாம்.
ஆ, வாங்கலாம். ஆ, என்னட்ட 20 குட்டி, எங்க அண்ணன்ட்ட 20 குட்டி, அப்படி வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிட்டு போகலாம். ம். அப்படி நம்ம வாங்கிட்டு போகலாம். சரி சரிங்க.
ஆ.
ஆனா இப்ப நம்மளோட விற்பனை முறை வந்து நாங்க அதோட அதுல இருந்து கிடைக்கக்கூடிய கறியோட அளவை வச்சு அதோட விலையை நிர்ணயம் பண்றோம்.
ஆமா.
அப்படி நாங்க நிர்ணயம் பண்றோம். இப்ப நீங்க இது வந்து ஒரு கண் மதிப்புல நீங்க விற்கிறீங்க. இப்ப நாங்க வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாங்க வந்தோம் அப்படின்னா அதை வந்து அதோட உயிரடைய கணக்கு பண்ணி அதுல தரம் பிரிச்சு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செஞ்சு.
ஆமா, கண்மைக்கு. ஆ, என்ன நீங்க வந்தாலும் ஒரு விசுக்குன்னு ஏற மாட்டீங்களா? ஒரு 10 ரூபா குறைச்சி தான் அப்ப ஏறுவீங்க.
இல்ல இல்ல, நாங்க வந்து இந்த மெயினா நாங்க நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த விவசாயிங்களுக்கு அந்த அடிநிலையில இருக்க விவசாயிங்களுக்கு சரியான விலை போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இவங்க நாங்க நேரடியா வந்து கொள்முதலுக்காக வந்து கிராமப்புற மக்கள் கிட்ட வரணும்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆ. ஆ.
அப்ப வந்து இந்த ஆட்டுக்கு இதுதான் சரியான விலைங்கிறத நாங்க வந்து உங்களுக்கு நிர்ணயம் பண்ணி நாங்க சொல்லுவோம்.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாண்ணே,
இப்போ உங்களுக்கு அது சரியா இருந்த பட்சத்துல நம்ம வந்து உங்ககிட்ட இந்த ரெகுலரா நம்ம எடுத்துக்கலாம் ஆடுகளை.
கொடுத்துருவோம். ஆமாண்ணே.
இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு தீவன செலவுன்னு சொல்லி எவ்வளவு ஆகுது? இல்ல வெறும் மேய்ச்சல் மட்டும்தானா?
மேய்ச்சல மட்டும் தானே, தீனா எதுவுமே வைக்க மாட்டோம்ண்ணே. கம்மாயில போய் தண்ணிக்கு விடுவான்.
தண்ணிக்கு விடுவீங்க.
இப்போ காட்டுக்காரங்க வந்து தெரிஞ்ச காட்டுல போய் மேய்ப்பான்.
ம் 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 ம்.
ஒரு ஒருத்தன் வைவாங்க, அசிங்கமா வைவாங்க, மானாங்கனியா கேட்பாங்க. அதெல்லாம் பொறுமையா எதிர்த்து போகணும்ல.
ஆ ஆ
அது மாதிரி இந்த தரிசு இல்லாட்டி அடுத்த தரிசுல மேய்ச்சிட்டு போய்கிட்டே இருப்பான்.
ஆ. ஒரு தரிசு மாத்தி ஒரு தரிசு மாத்தி மேய்ச்சிட்டு போவீங்க.
ஏன்னா 4 நாய் வந்து குலைக்கத்தான் செய்யும்.
ம்.
அதுல ரோசப்படக்கூடாதுல்ல. அம்மா ரோசப்பட்ட இந்த பொருள் சுத்தப்படாது.
ஆ ஆ.
அப்படித்தானே போயிடுவான். மாத்தி மாத்தி போயிருவோமே.
சரி சரி சரி.
இன்னைக்கு இங்கிட்டு வருவோமா, நாளைக்கு அங்கிட்டு போவோம்னே, அப்படியே போவான்.
ம் ம் ம். காவலுக்கு வேற ஒரு சரி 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 சரிங்க.
நாய் 2 நாய் அம்மா காவலுக்கு அம்மா நாய்.
இப்போ வந்து அப்ப தீவன செலவுங்கிறது கிடையாது, உங்களுக்கு ஆன கூலி செலவு தான்.
அம்மா ஏன்னா அம்மா வந்து சம்பளம் தானே, 500 ரூபா சம்பளம் வச்சுக்க.
அதாவது ஒரு நாள் முழுக்க மேய்க்க வச்சாக்க உங்களுக்கான ம் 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 ம்.
மத்தாலும் போனா 700 ரூபாய்க்கு சம்பளம், அம்மா போனா 500 ரூபா சம்பளம். அன்னாடு இந்த ஊசி மருந்து கடை ஓட்ட காசுல வச்சு அப்படியே ஊசி மருந்து வாங்கிக்கிறோம்.
அவ்வளவுதான். சரி, இப்போ நீங்க 150 ஆடு வளர்க்குறீங்கன்னு வைங்களேன்.
அவ்வளவுதான் வாங்கிக்கிறோம். ஆமாண்ணே.
இப்போ உங்களுக்கு சராசரியா ஒரு ஆண்டுக்கான வருமானம்னு சொல்லி எவ்வளவு வர்றதுக்கு வருங்க?
ஏன்னா 1 லட்சத்துக்கு மேல வரேன், 1.50 வரேன், 70 வரேன், 60 வரேன்.
ம் ம் ம்.
அம்மா பாக்குற தொழிலை பொறுத்து.
இப்ப அப்படின்னா வந்து நீங்க சராசரியா ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாயில இருந்து 15,000 ரூபா தான் அதிகபட்சமா உங்களுக்கு நீங்க சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா, மேட்ச கூலி தான்.
அதுவுமே உங்களோட கூலி மாதிரி தான் சொல்றீங்க, மேய்ச்சல் கூலி அது மட்டும் தான் சொல்றீங்க. அப்ப இந்த விலைக்கு வித்தாலே உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு 10,000 ரூபா தான் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு.
ஆமாண்ணே.
ம்
அதுல நொன்று ஆடு இருக்கு, இந்த எடுங்க அதை போட்டு நொன்றா இருக்கு, அதுக்கு ஊசி வாங்கி போடுவான்.
ம் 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 ம்
ஓய், அது ஒரு குட்டியை வித்து தானே வைப்பான். ஒரு குட்டியை 6000 ரூபாய்க்கு போதுனாக்கா ஒரு 5500 ரூபா கொடுப்பாங்க.
ம் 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 ம்.
அதுலதான் ஊசி மாத்தி வாங்கிக்கிறோம் எல்லாமே.
இப்ப நீங்க ஆடுங்க வந்து வெளியே வாங்குறீங்கல்ல, இப்போ உங்ககிட்ட இல்லாம போகாது, உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும் ஆடுங்க. அதுல இருந்து
ஆடு இருக்க வெளியில வாங்க போனாக்கா ஆடு 5000 ரூபாய்க்கு குறைஞ்ச ஆடு கொடுக்க மாட்டாங்க.
ஆடு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
இப்ப நான் இப்படி கேக்குறேன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு சரியான விலையில நிர்ணயம் பண்ணி ஆடுகளை உங்ககிட்ட இருந்து கொடுத்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நாங்க கொள்முதல் பண்ணிக்கிட்டு அதை நீங்க பண்ணி கொடுப்பீங்களா?
அதை பண்ணி கொடுத்துருவோமே.
தாராளமா. அதாவது மேய்ச்சல் முறையில வளர்த்து நம்ம கையில வந்து ஒரு வருஷத்துல அப்படின்னு இல்ல ஒரு 3 மாசத்துலயோ 6 மாசத்துலயோ ஒரு அறுவடை காலம் மாதிரி வச்சு நம்ம உங்ககிட்ட கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம்.
தாராளமா. உங்களுக்கு எடுத்துக்கலாமே.
நீங்க அந்த மாதிரி உங்களுக்கு மாசம் ஒரு நிர்ணயமான ஒரு சம்பளம் மாதிரி நாங்க செஞ்சு கொடுத்தாலும் அது உங்களுக்கு வந்து உதவியா தான் இருக்கும்.
உதவி தானே இருக்கு.
சரி சரிங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நிறைய பேர்கிட்ட நான் பேசுறேன். அதுல ஒரு பகுதியாக தான் நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன் நான்.
ஆமா. சரிண்ணே.
சரிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி, thanks.